வணக்கம். இன்றைக்கு உடலில் உள்ள அதிக யூரிக் அமில பாதிப்புகளை குறைக்கும் சிறந்த பழங்களை பற்றி பார்க்கலாம். உடலில் பியூரின் என்னும் ஒரு வகையான வேதிப்பொருள் அதிகரிக்கும் பொழுது யூரிக் அமிலத்தின் அளவும் இரத்தத்தில் அதிகரிக்கிறது. இந்த அதிக யூரிக் அமிலத்தை சிறுநீரகமானது முறையாக வெளியேற்ற இயலாத பொழுது அது படிப்படியாக சிறுநீரகத்தில் தேங்கி கற்களாக உருவாகலாம் அல்லது எலும்பு மூட்டுகளில் படிந்து எலும்புகளை பலவீனப்படுத்தலாம். இதனால் கை மற்றும் கால் பகுதியில் உள்ள மூட்டுகளில் வலி, வீக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. முக்கியமாக நாம் சாப்பிடும் உணவுகள் யூரிக் அமிலம் அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. அசைவ உணவுகள், எண்ணெய் பதார்த்தங்கள், இனிப்பு வகைகள், நொறுக்கு தீனிகள், மது அருந்துதல் போன்ற ஆரோக்கியமற்ற உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பதன் மூலம் யூரிக் அமிலம் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கும் பியூரின் என்னும் பொருளின் உற்பத்தியை தடுக்க முடியும். பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய பல்வேறு வகையான காய்கறிகள், பழங்கள், மூலிகைகள் போன்றவற்றிற்கு யூரிக் அமில பாதிப்புகளை குறைக்கும் தன்மை உண்டு. அந்த வகையில் யூரிக் அமில உற்பத்தியும் அதன் பாதிப்புகளையும் குறைக்கும் ஆற்றல் கொண்ட முக்கியமான 7 பழங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. சிட்ரஸ் வகை பழங்கள். பொதுவாக விட்டமின் சி நிறைந்த உணவுகள் உடலில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுக்கும் சக்தி கொண்டவை. அந்த வகையில் ஆரஞ்சு, elumichai, சாத்துக்குடி, நார்த்தங்காய் போன்ற பழங்களில் விட்டமின் சி அதிக அளவு உள்ளது. இப்பழங்களை அன்றாடம் உணவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது இதில் உள்ள அமிலத்தன்மையும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் உடலில் யூரிக் அமில உற்பத்தியை குறைக்கவும் எலும்பு மூட்டுகள் பலவீனமடைவதை தடுக்கவும் உதவுகிறது. 2. நெல்லிக்காய். நெல்லிக்காயில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுக்கும் விட்டமின் சி மட்டும் இன்றி உடலிற்கு வேண்டிய அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. யூரிக் அமில பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் நெல்லிக்காயை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம் அல்லது ஜூஸாகவோ பொடியாகவோ எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலம் யூரிக் அமிலத்தின் அளவை குறைப்பதுடன் எலும்பு மூட்டுகளையும் பாதுகாக்க உதவுகிறது. 3. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பியூரின் என்னும் வேதிப்பொருள் மிக குறைவாகவே உள்ளது. வாழைப்பழத்தில் நிறைந்துள்ள விட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் சத்தானது யூரிக் அமிலத்தின் உற்பத்தியை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. 4. பப்பாளி. விட்டமின் சி அதிகம் உள்ள பழங்களில் பப்பாளி பழமும் ஒன்று. இதில் உள்ள பப்பைன் என்னும் இயற்கையான வேதிப்பொருளும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் உடலில் யூரிக் அமிலம் உற்பத்தியாகுவதை குறைக்கச் செய்கிறது. யூரிக் அமில பாதிப்பு இருப்பவர்கள் தினமும் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளலாம் அல்லது இதை ஜூஸாக செய்து அருந்தி வருவதும் சிறந்தது. 5. அன்னாசி பழம். யூரிக் அமிலம் அதிகம் இருப்பவர்களுக்கு அன்னாசி பழம் மிகச் சிறந்தது. இதில் நிறைந்துள்ள புரோமலைன் என்னும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருளும் விட்டமின் சியும் உடலில் பியூரின் அளவை குறைத்து யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுக்கிறது. அதனால் அன்னாசி பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வரும் பொழுது அதிக யூரிக் அமில பாதிப்புகளை குறைக்க உதவும்.
6. ஸ்ட்ராபெர்ரி. ஸ்ட்ராபெர்ரியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் விட்டமின் சியும் அதிக அளவு இருப்பதால் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுப்பதுடன் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதற்கும் உதவுகிறது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து சருமத்தை ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் வைக்க உதவுகிறது. 7. கொய்யாப்பழம். விட்டமின் சி முதல் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் பாலிஃபினால்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நிறைந்தது கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வரும் பொழுது உடலில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுக்கவும் அதனால் ஏற்படும் எலும்பு பலவீனத்தை குறைக்கவும் உதவுகிறது. யூரிக் அமில பிரச்சனை இருப்பவர்கள் தேவையான அளவு நீர் அருந்துவதும் அவசியம். மேலும் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகளில் மேற்கூறிய பழங்களையும் உட்கொண்டு வரும் பொழுது இப்பாதிப்புகளை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.